இந்த ஜூன் மாசத்துல ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி சுக்கர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார் சுக்கரன் வந்து முக்கியமானதா இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார் அப்ப இந்த ரெண்டு கிரக அமைப்பு ராசிக்கு என்ன நடக்க போகுது பாருங்க ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஆதித்யோமாஜா மங்கலாஜ புதாஜா குரு சுக்ர சனி ராகவே கேதவே நமோ நமஹா எல்லாமல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் தையல் நாயகி அம்பா சமேத வைதீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த ஜூன் மாசத்துல ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு வான் மண்டலத்திலே ஒரு முக்கியமான அசைவு ஒன்று ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கர பகவான் மீனத்திலிருந்து மேஷராசிக்கு வருகிறார் சுக்கரன் வந்து இது ஒரு முக்கியமானதாக இருக்குமா அந்தளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இந்த சுக்கரன் பகவான் மீனத்தில் இதனால் ஒரு ஒரு ரெண்டு மாசமாக நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க உங்களுக்கு எதனால் நடக்குதுன்னு எவ்வளோ பணம் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கிறீங்க என்ன பேச்சுவார்த்தை நீங்கள் நடத்திருக்கிறீங்க உங்களுக்கு எப்படிலாம் ட்ரபுள் உருவாச்சு சரிங்க அதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கலாம் எனக்கு தெரிஞ்சு மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இந்த பண பிரச்சனைகள் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும் ஸோ இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியோடு இந்த பிரச்சனை முடியுது ஜூன் ஒன்றுலேருந்து சுக்ரன் வந்து மேஷராசிக்கு பிரவேசிக்கிறார் அதே போல் இது நாள் வரையில் செவ்வாய் பகவான் கடகத்தில் போய் நீச்சமாக இருந்தார் அப்போ இந்த செவ்வாய் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார் இப்போ ஜூன் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து அவரும் நிவர்த்தி அடைகிறார் அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு ஒன்னு செவ்வாய் நீச்சத்திலிருந்து இயல்பு நிலைக்கு சமமான நிலைக்கு சூரியனுடைய வீட்டுக்கு வருகிறார் அதே போல் சுக்ர பகவான் அவரும் தன்னுடைய நிலையை மாற்றி மேஷத்துக்கு வருகிறதாவது இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்கப் போகுது ஸோ அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் செய்தி அல்லது மீ மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ண முடியும் ஸோ உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்கள் ராசி நேயர்களே உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் அஞ்சு பன்னெண்டுக்குடையவன் அந்த அஞ்சு பன்னெண்டுக்குடைய சுக்கரன் லாபஸ்தானத்திற்கு வருகிறார் இது ஒரு நல்ல அற்புதமான யோகமான காலம் மிதனத்துக்கு அடுத்து அடுத்து நல்லது நடக்கப் போகுது பாருங்க இப்போதான் குரு பயிற்சி நடந்து குரு ஜென்மத்துக்கு வந்திருக்கிறார் ராசியிலே குரு பகவான் இருக்கிறார் அதோடு மட்டுமல்ல உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் இருந்த செவ்வாய் பகவான் மூன்றாவது வீட்டுக்கு உங்களுடைய நட்பு கிரகமான சூரியனுடைய வீட்டுக்கு அந்த செவ்வாய் பகவான் சென்று ஆனால் செவ்வாய் சூரியன் பகை வீடும் பகை அது வேற விஷயம் அப்போ முயற்சி அப்படிங்கிற ஸ்தானத்திற்கு செவ்வாய் பகவான் சென்றிருக்கிறார் இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களே ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும் நேற்று அதாவது ஜூன் மாதம் அஞ்சாந்தேதி வரலாம் ஒரு பயமாகவே இருக்கும் எப்படி செய்ய போகிறோம் இதை எப்படி சமாளிக்க போகிறோம் இந்த விஷயத்தை நம்மளால் நடத்தி முடிக்க முடியுமா கடன் கொடுக்க முடியுமா இஎம்ஐ கட்ட முடியுமா அல்லது வேலையில் அப்போ நமக்கு எதிரிகள் இருக்காங்களே நம்மளால் சமாளிக்க முடியுமா அப்படின்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ஜூன் ஏழாம் தேதி காலையில் சம்மந்தமே இல்லாமல் தைரியம் வந்துடும் என்னால் முடியும் நான் பார்த்துக்கிறேன் நான் கட்டுறேன் அப்படின்னு இன்னும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு தைரியம் அதிகரிக்கக்கூடிய காலம் எதையும் செய்து காட்டக்கூடிய காலம் எதையும் சாதிக்கக்கூடிய காலம் அப்போ பாருங்கள் மிதுன ராசிக்கு தைரியஸ்தானம் சிறப்பாக இருக்குது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும் என்ன மாதிரியான முயற்சிகள் நீங்கள் எடுத்தாலும் சரிதான் சரி அது ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம் பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம் ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம் லைஃப் ரிலேட்டடாக இருக்கலாம் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்ஸு இந்த மாதிரியான நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய காலமாக அமைகிறது மிதுன ராசி நேயர்களே குறிப்பாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய கஷ்டங்கள் அது கடன் சுமைகளாக இருக்கலாம் கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம் வம்பு வழக்குகளாக இருக்கலாம் அப்ப மிதுன ராசி என்பர்களே உங்களுக்கு இருந்து வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அல்லது எதிரிகளுடைய தொந்தரவுகள் வீண் வம்பு வழக்குகள் குறிப்பா சண்டை சச்சரவுகள் அது குடும்பத்துல இருக்கலாம் வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம் சொசைட்டியில் இருக்கலாம் அந்த கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் மிதுன ராசி அன்பர்களே அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய காலம் கஷ்டங்கள் விலகி இன்பமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான கால நேரம் அப்போ இந்த ஜூன் மாதம் ஜூலை மாதம் இரண்டு மாதமே மிதுனத்திற்கு அற்புதமான கால நேரம் நீங்கள் எதையெல்லாம் வேலையில் நான் வந்து ஸ்திரமான வேலை கிடைக்கணும் எனக்கு எப்போ வேலை போகும்னே தெரியலீங்க சாமி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் ஒரு பயமாகவே இருந்துக்கிட்டு இருக்குது கவலை வேண்டாம் மிதனராசினுலே நல்ல ஸ்டாண்டர்டு ஜாப் கிடைக்கும் ஸ்டேபிளா ஸ்திரமான உத்தியோகம் கிடைக்கும் அதே போல் வேலை செய்கிற இடத்துல எனக்கு வந்து என்னுடைய ஹையர் ஆஃபீஸர் சரியில்லை மேனேஜர் சரியில்லை சம்திங் ஒரு ராங் நடந்துக்கிட்டு இருக்குது அல்லது வேற ஏதேனும் ரிப்போர்ட் வருது பேட் ரிப்போர்ட்ஸ் வருது சரி எனக்கு தெரியாமலே எனிமிஸ் கிரியேட் ஆகிறாங்க இல்லை வேற ஏதேனும் கண்ணுக்கு தெரியாத ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது மறைமுகமான பிரச்சனைகள் எது பிரச்சனையும் என்னால் கண்டுபிடிக்க முடியல சாமி நான் எவ்வளோ யோசிச்சு பார்க்குறேன் மறைமுகமான பிரச்சனைகள் இருந்து வருது இந்த மாதிரியெல்லாம் மனக்குழப்பங்கள் மனக்குழப்பங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் முதல ராசி என்பர்களே மனக்குழப்பங்கள் தீரும் எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும் தைரியங்கள் அதிகரிக்கும் அதே போல சகோதர சகோதரிகளால் நல்ல அனுகூலம் ஏற்படும் உடன் பிறந்தவர்களாலே நல்ல முன்னேற்றம் அல்லது ஒரு ஒரு அனுகூலமான கால நேரம் அமைகிறது அதே போல் நீண்ட தூர பிரயாணங்கள் அமைவதற்கான காலமும் அமைகிறது இன்னும் சொல்லப்போனா புதிய இடம் வாங்குவது வீடு வாங்குறது வீடு கட்டுறது கிரகப்பிரவேசங்கள் செய்வது மெயினாக லேண்ட் அல்லது கட்டின வீடு மனை வீடு மனை யோகம் அமையும் செவ்வாய் பகவானால் நிச்சயமாக அவங்களுக்கு மிதனராசி அன்பர்களே ஒரு ரொம்ப நாள் கனவு எனக்கு ஒரு இடம் வாங்கணும் அல்லது வாங்கின இடத்துல ஏதேனும் சட்ட சிக்கல்கள் இருக்கு டாக்குமெண்ட் ப்ராப்ளம் இருக்கு எல்லாம் வேற ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கு அந்த மாதிரியான இடப்பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் தோஷங்கள் இருக்குமே ஆனால் இந்த இடத்துக்கு வந்ததுலேருந்து அடுத்து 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 நடந்துக்கிட்டே இருக்கு சாமி அதெல்லாம் இடதோஷங்கள் இட பிரச்சனைகள் அப்போ இட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் பூமி சார்ந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் ஒரு ராசி இல்லாமல் இருக்குது இந்த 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 இடம் அந்த ரூம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இங்கே வந்ததுலேருந்து இப்படி இருக்கு சாமி அங்கே இருந்தவர்கள் நான் சூப்பராக இருந்தேன் இல்லை இதை கொண்டு வந்து இங்கே மாற்றி வச்சேன் இது வச்சதுலேருந்து தான் ப்ராப்ளம் அந்த மாதிரி இடதோஷங்கள் பூமி சார்ந்த பிரச்சனைகள் பூமி சார்ந்த தோஷங்கள் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்களே அப்ப யாருக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ நிச்சயமா நம்முடைய மிதுன ராசி என்பர்களுக்கு குறிப்பாக இடம் சம்பந்தப்பட்ட பில்டர்ஸு ரியல் எஸ்டேட்ஸ் செய்யக்கூடியவர்கள் ப்ரமோட்டர்ஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸு அதே போல் அரசியல் தலைவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க சினிமா துறையை சார்ந்தவர்கள் மீடியா துறையை சார்ந்தவர்கள் அரசு அதிகாரிகள் செவ்வாயுடைய காரகத்துவம் காவல்துறை அதிகாரிகள் இபி செக்டர்ஸு அப்போது இந்த மாதிரியான துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் குறிப்பாக லேண்ட் ப்ரமோட்டர்ஸு பில்டர்ஸு இவங்க எல்லாருக்குமே இந்த செவ்வாய் சுக்கரன் பயிற்சி ஒரு நல்ல சப்போர்ட்டாக முழுமையான ஒரு சப்போர்ட்டாக உங்களுக்கு அமையப்போகுது ஸோ உங்களுடைய கஷ்டங்கள் என்ன சாமி நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு எனக்கு இந்த மாதிரி ட்ரபுள் இருக்குது எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது நீங்கள் சொன்னது எனக்கு மேட்ச் ஆகுது ஸோ எனக்கு இது கிளியர் ஆகணும் நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம் அதை உங்கள் தலையெழுத்து உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வருகிறார் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வரஹி ஜெய் ஜெய் வரஹி